Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் ஸ்பெஷலா சொல்ற மாதிரி எந்த கிரக சேர்க்கையும் இல்லை. இந்த மாதம் சூரியன் மட்டும் சனியோட பார்வையில இருக்கிறது கொஞ்சம் எச்சரிக்கை செய்ய வேண்டிய ஒரு ராசியா இருக்கு சிம்ம ராசி. ஏற்கனவே சிம்ம ராசி மேல சனியோட பார்வை விழுந்துட்டு இருக்கு. இப்போ சூரியனும் போய் சிம்ம ராசியில பயிற்சி ஆகிறதுனால சூரியனும் சனியோட பார்வையை வாங்குறார். சிம்மமும் சிம்ம ராசியும் சிம்மத்தோட மிகப்பெரிய எதிரியான சனியோட பார்வையில இருக்கிறது ஒரு சாதகம் இல்லாத அமைப்பு. யாருக்கு சாதகம் இல்லாத அமைப்பு? சிம்மங்கிறது ஒரு அதிகாரத்தையும் ஆளுமையையும் குறிக்கின்ற ஒரு ராசி. இந்த மாதிரி சிம்மமும் சிம்ம ராசியும் சனியோட பார்வையில வரும்போது அரசாள்பவரும் அரசியல்வாதிகளும் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு மாதம் இது. சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் இது கொஞ்சம் சாதகம் இல்லாத ஒரு பலனை ஏற்படுத்தும். அதனால சூரிய தசை நடக்கிறவங்களும் கொஞ்சம் இந்த மாதம் கேர்ஃபுல்லா இருக்கணும். செப்டம்பர் 15 வரைக்கும். செப்டம்பர் 16க்கு மேல சூரியன் சிம்மத்தை விட்டு கன்னி ராசிக்கு பயிற்சியாகிறார். சிம்ம ராசிக்கு இந்த மாதம் எப்படி சூழ்நிலை இருக்குன்னா, நான் ஏற்கனவே இன்ட்ரோல சொன்ன மாதிரி சிம்ம ராசியும் சிம்ம ராசியோட அதிபதி சூரியனும் சனியோட பார்வையில வந்திருக்காங்க. இது நாள் வரைக்கும் சிம்ம ராசி மட்டும்தான் சனியோட பார்வையில இருந்தது. ஏன்னா 7ஆம் இடத்துல கண்டக சனியா சனி அமர்ந்திருக்கார். அது உங்களுடைய மனசை குழப்பிட்டு இருந்தது. உங்கள் உடல்நிலை, ஆரோக்கியம் இது எல்லாமே கெடுத்துட்டு தான் இருந்தது. உங்களுடைய வீடு ஒரு திருடனால ஆக்கிரமிக்கப்பட்டு இருந்தாலும் இத்தனை நாளா நீங்க வேற வீட்டுல நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு இந்த மாதிரி கட்டத்துல இருந்தீங்க. ஆனா இப்போ நீங்களும் அந்த வீட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு அந்த திருடன் கூட மாட்டிக்கிட்டீங்க. அந்த மாதிரி இருக்குது இந்த சூழ்நிலை. அதனால சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மாதம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு மாசம். இந்த மாதம் முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். தேவையில்லாத விஷயத்துல நீங்க ஈடுபட வேண்டாம். உங்களுடைய இயல்புக்கு மாறா எந்த விஷயத்துலயும் நீங்க இப்ப ஈடுபட்டீங்கன்னா மத்தவங்களோட பேச்சை கேட்டு ஒரு விஷயத்துல கண்டிப்பா ஈடுபடக்கூடாது. ஏன்னா அது உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வரும். உங்களுக்கு தேவையில்லாத அவமானங்கள், பிரச்சனைகள் இதையெல்லாம் கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை இப்ப இருக்கு. ஏன்னா சனி உங்களுடைய ராசியையும் ராசி அதிபதியும் பார்க்கறதுனால உங்களுக்கு அவமானங்கள், தலைக்குனிவுகள் இதையெல்லாம் ஏற்படுத்துற அமைப்பு இருக்கும். அதனால நீங்க தேவையில்லாத பிரச்சனைகளை ஈடுபடவே கூடாது. முக்கியமா அதிகாரத்துல இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா, ரொம்ப நேர்மையா இருக்கிறது ரொம்ப அவசியம் இந்த மாதம். உங்களுடைய உடல் நிலையிலையும் நீங்க அக்கறை செலுத்திக்கணும். இந்த மாதம் உங்களுடைய மனசு ஒரு நிலையில் இல்லாம ரொம்ப தடுமாற்றத்துல இருக்கும். இந்த நேரத்துல நீங்க ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு செயல்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது தப்பான இதுல முடியும். அதனால நீங்க கொஞ்சம் இந்த மாதம் அமைதியா இருக்கிறதும் பொறுமையா இருக்கிறதும் ரொம்ப நல்லது. சிம்ம ராசிக்கு உரலுக்கு ஒரு பக்கம்தான் அடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடிங்கிற மாதிரி 7ஆம் இடத்துல கண்டக சனி, 8ஆம் இடத்துல ராகு, இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா இது ரெண்டுமே குடும்ப விஷயத்த, வாழ்க்கை துணை விஷயத்த, கணவன் மனைவி விஷயத்த பாதிக்கின்ற ஒரு அமைப்பா இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கிற சனி வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கத்தை ஏற்படுத்த முடியாத ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். சிலருக்கு வந்து அதாவது ஜாதகத்துல தசாபுக்தி சரியில்லாதவங்களுக்கெல்லாம் பிரிவையும் ஏற்படுத்துவார். ஏன்னா 7ல சனி, 8ல ராகு, இது இரண்டுமே பாவ கிரகம். இந்த முக்கியமான திருமண வாழ்க்கையை குறிக்கிற இந்த இடத்துல இருக்கிறது அவ்வளோ நல்ல அமைப்பு இல்லை. உங்களுடைய ஜாதகத்துல நல்ல தசாபுக்திகள் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓரளவுக்கு சண்டை பிரச்சனை இதோட முடிஞ்சு போயிடும். வீட்டுக்குள்ளேயே பிரச்சனைகள் முடிஞ்சிரும். ஜாதகத்துல நல்ல அமைப்பு இல்லைன்னா அந்த பிரச்சனை வெளியே வந்து உங்களை ரொம்ப அவமானப்படுத்தும், மன உளைச்சலுக்கு ஆளாக்கும். அதனால சிம்ம ராசிக்காரர்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு நல்ல அஸ்ட்ராலஜரிடம் காட்டி ஆலோசனை பெறுறது ரொம்ப நல்லது. உங்களுடைய 2ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து இந்த மாதம் அமர போறார். இது ஒரு நல்ல அமைப்பு, குடும்பஸ்தானத்துக்கு ஒரு நல்ல அமைப்பு. ஏற்கனவே குருவோட பார்வை வந்து 2ஆம் இடத்துக்கு விழுது. அது ஓரளவுக்கு உங்களுடைய குடும்பத்தை வந்து ஒரு கட்டுப்படுத்தி ஒரு பாதுகாப்பா வச்சிருக்குதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா குருவோட பார்வை இல்லைன்னா குடும்பத்துல பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். குருவோட பார்வை வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா இருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். அந்த இடத்துல சுக்கிரனும் ஒரு சுப கிரகம் வந்து அமர்றதுனால இந்த குடும்ப சூழ்நிலை இந்த மாதம் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனும் 8ஆம் இடத்தை ராகுவையும் பார்த்து சுபத்துவப்படுத்துறார். அதனால குடும்பம் கொஞ்சம் இந்த மாதம் அமைதியா இருக்கும். பண வரவும் இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லபடியாவே இருக்கும். பண வரவை குறிக்கின்ற 2 சுப கிரகங்களும் இந்த மாதம் 2ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால உங்களுக்கு இந்த மாதம் நல்ல பண வரவு இருக்கும். குடும்பத்திலையும் ஓரளவுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்துற அளவுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாவே இருக்கு கிரக சூழ்நிலை. உங்களுடைய 4ஆம் இடத்தை குரு பார்க்குது. உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு அமர்ந்து 4ஆம் இடத்தை நேரடியா பார்க்கறதுனால வீடு வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம் எல்லாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படுது. 6ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால கடன் வாங்கி அதன் மூலம் இதெல்லாம் வாங்குற யோகம் இருக்கும். சுப கடன்கள் வாங்குற அமைப்பு, கடன் எங்க கேட்டாலும் ஈஸியா கிடைக்கிற அமைப்பெல்லாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்கு. மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட எல்லாத்துலயுமே நன்மைகள் நடக்கும். ஏன்னா குருவோட பார்வை இருக்கு. இது இத்தனை நாளா போன வருஷமெல்லாம் குருவோட பார்வை இல்லாததுனால மாணவர்கள் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் மந்தமா தான் இருந்தீங்க, சோம்பலா இருந்தீங்க. ஆனா இப்ப குருவோட பார்வை 4ஆம் இடத்துல விழுறதுனால படிப்புல நீங்க இந்த வருஷமெல்லாம் கொஞ்சம் சுட்டியாவே இருப்பீங்க. படிப்பு உங்களுக்கு படிப்புக்கான எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு நல்லாவே அமைஞ்சிரும். ஸ்கூல்ல காலேஜ்ல நல்ல டீச்சர்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு நல்ல டீச்சர்ஸ் வந்துருவாங்க. வீட்டில் அதற்கான வசதிகள் இல்லை அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு வசதிகள் ஏற்படுத்தப்படும். இதெல்லாம் மாணவர்களுக்கு ஏற்படும். அடுத்ததா உங்களுடைய 5ஆம் இடம் செவ்வாயோட பார்வையில இருக்கு. அதனால உங்களுடைய குழந்தைகளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். செவ்வாய் வந்து பெருசா கெடுக்காது. ஏன்னா கேட்டீங்கன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு யோகாதிபதி தான் சிம்ம ராசிக்கு.
அதனால செவ்வாயோட பார்வை பெருசா உங்களை கெடுக்காது, 5ஆம் இடத்தை கெடுக்காது. 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால இந்த மாதம் 2ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவோட பார்வையும் இருக்கிறதுனாலையும் வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிற ஒரு அமைப்பும் ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு பணம் வந்தாகணும் இல்லையா, ஏதோ ஒரு வழியில பணம் வரணும். அதனால உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிற அமைப்பை குருவும் சுக்கிரனும் ஏற்படுத்துவாங்க. அடுத்ததா 7ஆம் இடம். 7ஆம் இடத்தை பத்தி தான் ஏற்கனவே சொல்லியாச்சு. 7ஆம் இடத்துல சனி இருக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்ப வரன் பார்க்குற விஷயத்த கொஞ்சம் கைவிடுறது தான் நல்லது. ஏன்னா வரன் அமையறதுல ரொம்ப தாமதம் ஏற்படும், ரொம்ப தடங்கல்கள் ஏற்படும். வரன் பார்க்கறதுல ரொம்ப தாமதம், தடங்கல்கள் எல்லாமே ஏற்படும். அப்படியே உங்களுக்கு வரன் அமைஞ்சாலும் இப்ப தேவையில்லாத பிரச்சனைகள் தான் திருமணம் செய்யும் போது வரும். அதனால சிம்ம ராசிக்காரர்கள் திருமண விஷயத்துல இப்ப கொஞ்சம் அமைதியா இருக்கிறது தான் நல்லதுன்னு நான் சொல்வேன். ஏன்னா திருமணம் செஞ்சுட்டு அதுல பிரச்சனையை ஃபேஸ் பண்றதை விட நீங்க கொஞ்ச நாள் அமைதியா இருந்து பிறகு திருமணம் செய்யறது தான் நல்லது. அடுத்ததா 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு. 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு இந்த மாதம் சுபத்துவப்படுத்தப்படுறார். அதனால ராகு தர தொல்லைகளை கொஞ்சம் குறைச்சிக்குவாங்க. அடுத்ததா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் நல்லபடியா தான் போயிட்டு இருக்கும். ஆனா 10ஆம் இடத்துல குரு வந்தா பதவி பறி போகும்னு ஒரு சொல்லாடல் இருக்கு. அதற்கான சூழ்நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு சிம்மத்தையும் சிம்மாதிபதியும் சனி பார்க்கறதுனால ஏற்படுது. அதனால சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு மாசம்தான் இந்த மாசம் மட்டும். சிம்ம ராசிக்கு 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். உங்களுக்கு வீடு வாகனத்தால லாபங்கள் கிடைக்கிற அமைப்பு, உங்களுடைய தந்தையால உங்களுக்கு நன்மைகள் நடக்கின்ற அமைப்பு, தந்தை வழி சொத்துக்களால உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கின்ற அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுது. அதனால சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மாதம் கவனிக்க வேண்டியதெல்லாம் உங்களுடைய வேலை தொழில்ல ரொம்ப கவனமா இருக்கிறது, உங்கள் உடல் நலத்திலையும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது, நீங்க எடுக்கிற முடிவுகள்லையும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கிறது, முக்கியமான முடிவுகளை இப்ப எடுக்காம இருக்கிறதும், பிரச்சனைக்குரிய ஏதாவது செயல்கள் இருந்தா அதை இப்ப கையில எடுக்காம இருக்கிறதும் தான் சிம்ம ராசிக்கு இந்த மாதம் ரொம்ப உகந்ததா இருக்கும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.